வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாருக்குமே வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ஆசை தான். வெற்றி அப்படின்றதே வந்து ஒரு இன்றியமையாதது அப்படின்னு எல்லாம் நினைக்கும் வகையில் அந்த வெற்றி கனியை நாம் எப்படி நம்முடைய உள்ளங்கையில் தாங்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதற்குத்தான் ஒரு மூன்று முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் கையாள்கின்ற முறையிலும் உங்களிடையே அதனை செப்பனிட்டு உங்களிடையே வளர்த்து கொள்வதன் மூலமாக இந்த மூன்று விஷயம் இருக்குது பாருங்க, இது உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுக்குத்தான். அப்படி என்னையா மூன்று விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறாங்களே, எப்பொழுதுமே ஒரு நம்ம செயலை எடுத்தாலும் சரி அதில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம கிட்ட இருக்கணும்.
ஆம் நண்பர்களே,
அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெரும்பாலானவர்கள் ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் தோன்றும். அப்படி இருக்கவே கூடாது. எந்த ஒரு செயலை செய்யும் முன்பு கண்டிப்பாக இதனை நம்மால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட நம்ம துணிந்து அந்த காரியத்தில் இறங்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா அதற்கு துணையாக யாரை கூட வச்சுக்கணும், இந்த டீம் ஒர்க்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாம் நம்ம கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடியது சில விஷயங்கள் இருக்குது. அதுதான் இந்த மூன்று இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் முதலாவதாக எண்ணித் துணிக கருமம்.
விஷயம்
என்ன எண்ணி துணிக கருமம்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதலில் நம்ம முடிவெடுக்கிறது, நம்ம டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு முடிவை எடுத்த உடனே சில சமயங்களில் இதை ஏன் நம்ம இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இதை ஏன் நம்ம அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இதை நம்ம இப்படி செஞ்சனால ஏதாவது பிரச்சனை வருமா, சரி நம்ம இதை வேற மாதிரி செஞ்சிருக்கலாமா, இந்த மாதிரி ஒரு எண்ணம் திரும்ப வரக்கூடாது உங்களுக்கு. அதாவது take time to take decision, but once you take decision don't take an U turn and have a over thinking process. This will always dwell you to over confusion. Overthinking is leads to over confusion and thereby leads you to failure. Yes my dear friends, so ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடிவெடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கலாம். ஆனால் திரும்ப அதை பற்றி நினச்சி வேற ஏதாவது இப்படியா அப்படியா, இந்த மாதிரி செஞ்சிருக்கலாமா அந்த மாதிரி செஞ்சிருக்கலாமா அப்படின்ற ஒரு குழப்பம் என்றுமே இருக்கக்கூடாது. ஒன்றை நாம் முடிவெடுத்துட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும். இந்த விஜய் டைலாக் மாதிரி தான், நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா திரும்ப அதை எனக்கே என்னன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்புல, அதுதான். ஏன்னா நம்மளே அதை பற்றி மறந்துடணும், இதுதான்டா முடிக்கிறோம் வெற்றி அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். இந்த இதுதான் எண்ணி துணிக கருமம் அப்படின்ற ஒரு விஷயம். துணை கோடல், யாரை நம்முடன் துணை சேர்த்துக் கொள்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்?
கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கக்கூடிய சவகாசம் அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ யார் உங்கள் கூட இருக்கிறாங்க, அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதனால தான் Thirukural இல் இதனால் இதனை இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் அப்படின்னு சொல்லுது குறள். அதாவது எந்த ஒரு தொழிலை நம்ம தொடங்கும் போது அதற்கு உறுதுணையாக சில பேர் இருக்கணும். அப்போ choosing the right person for the right job, இவங்களை நம்ம கூட வைத்துக்கிட்டு அதற்கு தகுந்தா போல் வேலையை முன்னின்று நாம் எடுத்து செல்வது தான் அறிவார்ந்த செயல் அப்படின்றது தான் இந்த குறள் ஒன்று சொல்லுது. So choosing the right person, இது வந்து ஒரு மிகப்பெரிய கலை. அதை அவங்க சூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தங்களோடு சேர்த்து அந்த பயணத்தில் அவர்கள் செயல்பாடு இதனெல்லாம் குறித்துத்தான் வெற்றி அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ துணைக்கோடல் அப்படின்றது வந்து என்னது? Choosing the right person for the right job. சரிங்களா? மூன்றாவதாக தன்னம்பிக்கை. எந்த அளவுக்கு நம்மிடையே தன்னம்பிக்கை இருக்குன்றது வந்து அவங்க அவங்களுக்கு தான் தெரியுங்க. இப்போ வந்து நம்ம டெக்னாலஜி வேறு லெவலில் போயிடுச்சு. எந்த ஒரு விஷயம் நம்ம ஏதாவது ஒரு பரீட்சை எழுதுறோமா, அடுத்தது நெட்டில் வந்துடும் எல்லாமே. இதே ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் தான் வரும். செய்தித்தாளில் இவர் பாஸ் ஆனாரா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதுவே ஒரு சில பேருக்கு வந்து நம்பர் விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். என்ன நினைப்பாங்க, நம்ம ஃபெயிலுடா. இப்போ for example tenth twelfth board எக்ஸாம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் வரும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் விட்டு போட்ட நம்பர்லாம் வந்து அடுத்தது கட்டமாக அடுத்த நாள் வரும். ஸோ இதில் ஒரு சின்ன இன்சிடெண்ட் என்னென்னா, முதல் நாளில் வந்த பேப்பரில் அந்த பெண்ணுடைய நம்பர் வரவே இல்லை. அந்த பெண்ணுக்கு வந்து எந்த ஒரு துயரமும் கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும், நான் நல்ல மார்க்கு வருவேன், எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, ஏன்னா அந்தளவுக்கு எழுதியிருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த நம்பிக்கை மட்டும் இல்லை, ஸ்வீட்லாம் வாங்கி எல்லார்ட்டையும் போய் நான் வந்து மார்க் வந்து என்னென்னு அந்த குறிப்பிட்ட மார்க்கு நான் நானூறுக்கு மேலே, ஐநூறுக்கு நானூறுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு திரும்ப அடுத்த நாள் பேப்பரில் அந்த பொண்ணோட நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க் வந்த உடனே பார்த்தா அந்த பொண்ணு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது பார்த்தீங்களா? self confidence, தன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை, தன் உழைப்பின் மீது இருந்த நம்பிக்கை, அதுதாங்க நானூறுக்கு மேலேயே அந்த பொண்ணு மார்க் வாங்கியிருந்தது. அதனுடைய நம்பிக்கை தான் நம்ம பாராட்டணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னதான் சோஷியல் மீடியா அதுன்னு எல்லாம் வளர்ந்துருக்குது, ஆனால் மாணவர்களிடையே அந்த தன்னம்பிக்கை உணர்வு அப்படின்றது அப்படியே குறைஞ்சி போச்சு. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் மார்க் கம்மியாயிடுச்சு, தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னா உடனே அடுத்த ஒரு விஷயம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்கொலை தற்கொலை முயற்சி. இது எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம், இழிவான ஒரு விஷயம் அப்படின்றது மாணவர்களிடையே எதுவுமே தெரியறதில்லை. அது ஏன் அப்படின்னு தான் வந்து புரிஞ்சுக்கிற நிலைமையில் பெற்றோர்களும் இல்லை, ஆசிரியர்களும் இல்லை, மாணவர்களும் இல்லை. இப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா பெற்றோர்களின் கடமை வளர்க்கும் பொழுதே தங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு தோல்வியை எதிர்கொள்வது அப்படின்றத சொல்லி வளர்க்கணும். அவங்க சொல்லி வளர்க்கலையா? பெரும்பாலான நேரங்களில் இருப்பது யாருடன்? ஆசிரியர்களுடன். ஸோ அந்த ஆசிரியர்களுக்காவது அதனை எவ்வாறு கையாள வேண்டும், how to face problem, how to handle failure இப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஸோ பயம் அப்படின்றதுலேருந்து எப்படி விடுபடுவது, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை மா மாணவர்களுக்கு யார் சொல்லணும்? பெற்றோர்களும் ஆசிரியர்களும். ஆனால் இது சமீப காலமாகவே கிடையாது. பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கேப் உண்டாயிடுச்சு. இந்த கேப் வந்து ஃபில் பண்ணது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபில் பண்ணிடுச்சு. ஸோ சோஷியல் மீடியாவில் பார்க்குறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஹீரோஸாக தெரிகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பெற்றோர்கள் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு ஹீரோ மாதிரி இருந்தாங்க. அவர்களுக்கு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் அவர்களுக்கு ஹீரோஸ் மாதிரி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு சோஷியல் மீடியாவில் எதை பார்க்குறாங்களோ அது அவங்களுக்காக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோஸ் மாதிரியும் சூப்பர் ஹீரோஸ் மாதிரியும் இருக்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கை வளரணும்னு நினைக்கிறீங்களா? பல விஷயங்கள் இருக்குது. முதல் அவங்களுக்குள்ளாரியே செல்ஃப் டாக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாசிட்டிவாக நினைக்கணும், பாசிட்டிவான விஷயங்கள் தான் பேசணும், இதுதான் ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய திறன், அந்த திறன்களை வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். அப்பொழுது தான் தன்னம்பிக்கை அவங்களிடையே வளரும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய body language, the way they walk, the way they sit, the way they talk to people, இதுதான் அந்த விதமான பாடி லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுடைய gestures, postures, the way they talk அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுலேயே தெரிய வரும் எந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க அவங்க மேலே அப்படின்றது தான். ஸோ என்றுமே கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் கண்ணுக்கு கண் நேராக நின்று பேசுவார்கள், நிமிர்ந்த நன்னடையுடன் நடப்பார்கள், இப்படித்தான் இருப்பாங்கன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சின்ன ஜோனில், இந்த கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் சிக்கிக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் they will take challenges, they will try to create some sort of changes in the place where they are. They always make use of all the chances, and if not, they create chances. So இந்த சான்ஸ், சேலஞ்சஸ், சேஞ்சஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிக அருமையாக கையாளக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரு? தன்னம்பிக்கையுடன் இருப்பவர்கள். ஆம் நண்பர்களே, இந்த மூன்று விஷயத்தை உங்க குழந்தைங்க அழகாக கையாண்டாலே போதும், வெற்றி என்பது அவர்களுக்குத்தான். இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for watching this video, my dear friends. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.